Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான இடியப்பம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இடியப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு நான் பச்சரிசி மாவு தாங்க எடுத்துருக்கிறேன். இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கினது, வீட்டில் உள்ளது எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் அளவு எடுத்துக்கிறேன். எந்த கப்பால் நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேனோ அதே கப்பால் தான் நான் தண்ணியும் நான் இப்போ கொதிக்க வைக்க போகிறேன். பாருங்கள், மாவு எடுத்த அதே கப்பால் ஒரு கப் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம மாவை சேர்த்துடலாம். மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணியே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கலந்து விடும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம கலந்து விடணும். இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுறலாம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம கையால் நல்லா பிசைச்சு அதுக்கு பிறகு நம்ம இடியப்பம் பிழிஞ்சிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ மாவு நல்லா ஓரளவுக்கு நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பிசையும் போதே நல்லா சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இடியப்ப அச்சில் இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன ஓட்டை உள்ள இந்த இடியப்ப அச்சை சேர்த்துக்கணும் நம்ம. இப்போ இதில் லேசாக உள்ளார நம்ம லேசாக எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம்.
இப்போ மாவு ரெடியாக இருக்குது. நம்ம இதில் மாவை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி இந்த மாதிரி இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இடியப்பம் புழிஞ்சு வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் இட்லி தட்டு எடுத்திருக்கேன். இதில் லேசாக வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் இது மேலே வந்து வாழை இலை போட்டுக்கிறதுனா கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம இடியப்பம் புழிஞ்சு விட போகிறோம். இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். உங்களுக்கு சின்னதாக வேணா கூட சின்னதாக பிழிஞ்சு விட்டுக்கலாம், இல்லை பெருசாக கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் சின்ன சின்னதாக பிழிஞ்சு எடுக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் நீங்கள் இடியப்பம் புழிஞ்சிக்கலாம், இல்லை பெருசு பெருசாக கூட நீங்கள் பிழிஞ்சிக்கலாம் ஒரே மாதிரி. பாருங்கள், இப்போ தேவையானதெல்லாம் நம்ம இடியப்பம் பிழிஞ்சாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடலாம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் அடியில் நல்லா தண்ணி கொதிக்குது. கொதித்ததுக்கு பிறகு தான் நான் வந்து இடியப்பத்தை வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வேக விட்டுறலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. பாருங்கள், சூப்பரான நல்லா சாஃப்டான இடியப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள்.
நான் செஞ்ச இதே மாதிரி அளவுகளில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதே மாதிரி உங்களுக்கு பூ மாதிரி வரும். இது கூட தேங்காய் பால் வச்சுருக்கேன். தேங்காய் பாலில் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்து வச்சுருக்கேங்க. இதோட சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக நீங்களும் மென்மையாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள். இந்த இடியப்பம் நான் செஞ்ச இடியப்பம் எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.